இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 3500 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். தண்ணி வசதி இருக்குது, பார்க்கிங் வசதி இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். லொக்கேஷன் வந்து மதுரை ஜெயந்திபுரத்துக்கு பக்கத்தில் வரும் வீடு. மெயினான ஏரியா தான். பெரியாருக்கு ரொம்ப பக்கம். பக்கத்துலேயே தமிழ்நாடு பாலிடெக்னிக் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் மட்டும்தான் இருக்குது. பேச்சுலருக்கும் அலௌடு தான்.